கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 11ஆம் மாதம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. நல்ல கவனிங்க, புறம்பான மனுஷன் இருக்கிற வரைக்கும் சோர்வு, பலகீனம், அசதி, ஜெபிக்க முடியாத தன்மை, வேதம் வாசிக்க முடியாத சூழ்நிலை, அதிகாலையில் எழுந்து தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் இல்லாம போற காரணம் என்ன தெரியுமா? புறம்பான மனுஷன் உள்ள இருந்து வேலை செய்யறதுனால தான் உங்களுக்கு இந்த மனசோர்வு, வருத்தம், வேதனை எல்லாம் என்ன செய்து வருதுங்க. ஆனால் இந்த புறம்பான மனுஷன் அழியணும், அழிக்கப்பட வேண்டும். அதான் சொல்லாரு. ஆனபடினால நாங்கள் சோர்ந்து போறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும், புறம்பான மனுஷனானது அழிந்தும். அது எங்க அழியணும் அப்படின்னா அது சிலுவையில தான் அழிக்க முடியும், வேற எங்க அழிக்க முடியாது. அதனால தான் ரோமர் 6:6 சொல்றாரு, பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோம். பழைய மனுஷன் சிலுவையில் இருக்கணும், பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கணும். புதிய மனுஷன் மாத்திரம்தான் தேவ சமூகத்தில் சன்னிதானத்தில் நிற்கணுங்க. புதிய மனுஷன் பரிந்து பேசுறவன், கெஞ்சி பிரார்த்திக்கிறவன், திறப்பில நிற்கிறவன். புதிய மனுஷன் யார் தெரியுமா? உள்ளான மனுஷன் நல்லா பாடுவான், அவன் பெரிய பாடகரா இருப்பான். ரெண்டாவது அவன் உள்ளான மனுஷன் யார் அப்படின்னா ஆராதனை வீரன். உள்ளான மனுஷன் யாருங்க? ஆராதனை வீரன். ஒன்னு ஜெப வீரன், இன்னொன்னு ஆராதனை வீரன், இன்னொன்னு தீர்க்கதரிசி, இன்னொன்னு அப்போஸ்தலன். இவன் தான் உள்ளான மனுஷன். இந்த உள்ளான மனுஷன் என்னன்னு கேட்டா என்ன செய்யணுமா? நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். நாளுக்கு நாள் புதுசாகணும், புதுசாகிட்டே இருக்கணும். பழசே இருக்கக்கூடாது. பழைய மாம்ச வாசனை அங்க இருக்கப்படாது. பழைய மாம்ச வாசனை அழியணும், முற்றிலும் முழுது அது நீக்கப்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ரெண்டு நினைவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தான் எலியா சொல்றாருல, ரெண்டு நினைவுகளால் நீங்கள் குந்தி குந்தி நடக்கிறது என்ன? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். நம்ம இன்னைக்கு உலகத்தை பின்பற்றினா தேவ அன்பு எப்படி உங்களுக்குள்ள வெளிப்படும்? தேவ சமாதானம் எப்படி இருக்கும்? அதனால புறம்பான காரியம், உலகம், உலகம் சார்ந்த உறவுகளை சார்ந்த எல்லாவற்றையும் நீங்க தூக்கி தூர போடுங்க.
புறமான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள், day by day, day by day, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது வளர்ந்துகிட்டே இருக்கணும். வளர்ச்சியை கர்த்தர் விரும்புகிறார். வளர்ச்சி எப்படி வரும்? வேத வசனத்தை அறிய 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 தான் இந்த வளர்ச்சி உண்டாகும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்றார்ல, அந்த சத்தியத்தை அறிய அறிய தான் நீங்க வளர முடியும். ஒரு பகுதி விடுவித்துக் கொண்டிருக்கிறது சத்தியம், ஒரு பகுதி சத்தியம் உங்களை வளர்த்து கொண்டு வருகிறது. நீங்கள் வளர்றீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றீங்க. லூசிபர் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, புறம்பான மனுஷன் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் ஒன்றும் செய்ய முடியாது? அது பலனற்று கிடக்குது. ஆனா உள்ளான மனுஷன் பலன் கொண்டு எழும்புறான். உள்ளான மனுஷன் என்ன பலன் கொண்டு எழும்புறான். ஆவியானவர் அவனை என்ன செய்றார்? எழுப்புறாருங்க. அதனால்தான் பவுல் எபேசு சபைக்கு எழுதும் போது எழுதுறாரு, 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நீங்கள் அவருடைய ஆவியினாலே, நல்லா கவனிக்கணும், நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படுங்க. பாத்தீங்களா? உள்ளான மனுஷன்ல எப்படியா? ஆவியில தான் பலன் கொள்ள முடியும். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலகீனம் உள்ளது. உற்சாகம் உள்ள ஆவி எழும்பி மாம்சத்தை புறக்கணிக்க வேண்டும், நிராகரித்து தள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில வெற்றி உள்ள வாழ்க்கை ஏன் வாழ முடியல அப்படின்னா, ஏன் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியலன்னா அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவியானுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாக உங்களுக்கு வேலை செய்யணும், அதில் நீ கவனம் செலுத்தணும். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு எழும்பி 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 அவன் யுத்த வீரனாய், அவன் ஜெப வீரனாய், அவன் ஆராதனை வீரனாய், அவன் பரிசுத்தவனாய் எழுந்து செயல்பட கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரை கொண்டு நடத்துகிறீர். உம்மை அறிகிற அறிவில வளர உதவி செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.